திருவையாறு சிவஸ்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவில். இங்கு இறைவன் ஐயாரப்பர் எனும் நாமத்துடன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஐயாரப்பர் என்றால் பஞ்சநதீஸ்வரர் என்று அர்த்தம். அம்பாள் அறம் வளர்த்த நாயகி. இங்குதான் நந்தி தேவர் அவதரித்த ஸ்தலம். திருவையாறில் ஒரு சிறப்பு உண்டு. இங்கு சித்ரா பௌர்ணமிக்கு பிறகு வரும் விசாக நட்சத்திரத்தன்று அதிகாலையில் ஐயாரப்பரும் அறம் வளர்த்த நாயகியும் தம்பதி சமேதராக ஏலூர் வலம் வர புறப்படுவார்கள். அந்த ஏலூர் எதுவென்றால் புறப்படும் இடம் திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருப்பூந்துருத்தி, திருக்கண்டியூர், முடியும் இடம் திருநெய்தானம். ஒவ்வொரு ஊரிலும் அந்தந்த தெய்வங்கள் ஊர் எல்லையில் இவர்களை வரவேற்பார்கள். திருப்பழனத்தில் ஆபத் சகாயேஸ்வரர் பெரியநாயகியும், திருச்சோற்றுத்துறையில் ஓதவனேஸ்வரர் அன்னபூரணியும், திருவேதிக்குடியில் வேதபுரீஸ்வரர் மங்கையர்க்கரசியும், திருப்பூந்துருத்தியில் புஷ்பவனேஸ்வரர் சௌந்தரநாயகியும், திருக்கண்டியூரில் பிரம்மசிரகண்டீஸ்வரர் மங்களாம்பிகையும், திருநெய்தானத்தில் நெய்யாடியப்பர் பாலாம்பிகையும் வரவேற்பார்கள். இந்நிகழ்ச்சி ஏழூருக்கு பண்டிகை போல் ஒவ்வொரு திருத்தலத்திலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. கடைசி நாளன்று அனைத்து இறைவனும் இறைவியும் திருவாரூரில் அருள்பாலிப்பார்கள். இதை காணவே கண் கோடி வேண்டும். சிவனையும் சக்தியையும் ஒரு சேர வணங்குவதால் ஊழ்வினை அருந்து முக்தி பெற வாய்ப்பிருக்கிறது. அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.